வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு முக்கிய செய்திகள். இன்று 20/5/2024 திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் மயிலாடுதுறை மாவட்ட சிறுபான்மை நல அலுவலர் அவரிடத்தில் நமது தேசிய சேர்மன் பிரதமர் பேராயர் டாக்டர் மோகன்தாஸ் சென்னை அவர்கள் ஆலோசனைப்படி மா மா வ தலைவர் பிஷப் டாக்டர் என் ஜேக்கப் செல்வம் மற்றும் reverend N Isaac Balaguru, reverend S Arulraj, reverend Anderson Babu, reverend M Bhagyaraj, reverend S Vijay Ebenezer, reverend J Davidson, reverend D Yosabarath ஆகிய இவர்கள் இணைந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சந்தித்து சிறுபான்மை நல அலுவலர் அவரிடத்தில் சென்று AICCA என்ற கிறிஸ்தவ நலவாரிய உறுப்பினராக சேர்மன் அவர்களின் பரிந்துரை கடிதம் கொடுக்கப்பட்டது. மேலும் இதை குறித்த தகவல்கள் மிக தெளிவாக எமது UN3 TV செய்தியில் வெளியாகிறது. மேலும் இதுபோல பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது UN3 TV 74 நேயர்களே இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இன்று 20/5/2024 திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் மயிலாடுதுறை மாவட்டம் சார்பில் AICCC தேசிய சேர்மன் மற்றும் பிரதம பேராயர் மாண்புமிகு ஐயா மோகன்தாஸ், பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் ஐயாவுடைய ஆலோசனைப்படி அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகள் கூட்டமைப்பு சார்பில் இந்திய அளவில் இன்றைக்கு புரட்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் சமூக பணிகளையும் கிறிஸ்தவர்களுக்கு நலம் சார்ந்த காரியங்களிலும் முன்னெடுத்து சேர்மன் அவர்கள் செல்கிறார்கள். அதற்காக ஆண்டவரை நாங்கள் துதிக்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மயிலாடுதுறை மாவட்ட சிறுபான்மை நல அதிகாரி அவர்களிடத்தில் AICCயினுடைய சேர்மன் அவர்களுடைய ஆலோசனைப்படி கொடுத்த மாவட்ட அளவிலான போதகர்களை உறுப்பினராக சேர்த்து கிறிஸ்தவ நலவாரியத்தில் பங்கு கொள்ள அரசு அங்கத்தின் அனைத்து நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளும்படி வழிவகை செய்ய அந்த கடிதத்தை பாஸ்டர் பிஷப் டாக்டர் ஜேக்கப் செல்வம், மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் நானும், ரெவரண்ட் என் ஈசாக்கு பாலகுரு அவர்கள், ரெவரண்ட் ஆண்ட்ரஸ் பாபு அவர்கள், ரெவரண்ட் அருள்ராஜ் அவர்கள், ரெவரண்ட் ஸ்டீபன் பாக்கியராஜ் அவர்கள், ரெவரண்ட் டேவிட் தேவராஜ் அவர்கள், ரெவரண்ட் விஜய் எபினேசர் அவர்கள், ரெவரண்ட் ஜாஷ்வா பாரத் அவர்கள், இவர்கள் இணைந்து மேற்கண்ட நான் சொன்னபடி மயிலாடுதுறை மாவட்ட சிறுபான்மை நல அலுவலர் அவர்களிடத்தில் ஐயாவுடைய சிபாரிசு கடிதத்தை கொடுத்தோம். அவர்களும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவர் தாமே நம்முடைய மாவட்டத்தை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். AICC. God bless you.
கொஞ்ச நேரத்தில் ஐயா.